ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏஸ் நிஜமாவே இந்த அப்டேட் கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கு. Because நான் வந்து இன்னும் வெக்கேஷனில் இருக்கிறதுனால எந்த அப்டேட்ஸுமே வந்துட்டு சீக்கிரம் போட முடியல. இன்னும் நிறைய அப்டேட்ஸ் பெண்டிங்கில் இருக்கு. ஸோ ரியல் பேர் சீரியல்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க. ரொம்பவே அன்எக்ஸ்பெக்டடான ஷாக்கிங் சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. ரெண்டு பேருமே லீடிங் சேனல்ஸ்ல ஹீரோ ஹீரோயின்ஸாக பண்ணிட்டு இருக்காங்க. எந்தெந்த ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆக்டர் பவன் அவர்கள். இவங்க வந்து தமிழ்ல மிஸ்டர் மனைவி சீரியல் மூலமா இன்ட்ரோடியூஸ் ஆனாங்க. ஒன்ஸ் அகைன் அதே பேர் வந்து இப்போ சன் டிவில வர இருக்க பராசக்தி சீரியல்ல லீட்ஸா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க யாரை வந்து லவ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஆர்த்தி சுபாஷ். இவங்க சன் டிவில தான் அவங்களுடைய கரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க பாண்டவர் இல்லம் சீரியல் மூலமா. அதை தொடர்ந்து விஜய் டிவில வீட்டுக்கு வீடு வாசப்படி அண்ட் கரண்டா ஒன் ஆஃப் the main லீடா சிந்து பைரவி சீரியல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்துக்கே ஆக்டர் பவன் அவர்கள் பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கியூட்டான ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல today and everyday wishing only the best for you அப்படின்ற ஒரு கேப்ஷனோட அந்த வீடியோ ஷேர் பண்ணாங்க. நிறைய செலிபிரிட்டிஸ்க்கு ஏற்கனவே தெரியும் போல, ஃபைனலி ஹாப்பி ஃபார் you. அப்புறம் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் மூலமா விஷஸ் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஈவன் ரீசெண்டாக வந்து இவங்க வந்து ஒரு வெக்கேஷன் போயிருந்தாங்க இல்லையா, ஒரு ஐலாண்டுக்கு. ஸோ அதே ஐலாண்டில் பவனுமே போயிருக்காங்க. இப்போதான் வந்து நோட் பண்ணும்போது ரெண்டு பேரும் சேம் லொகேஷனை டேக் பண்ணியிருக்காங்க. பர்த்டே அன்னைக்கு அவங்க லவ்வை ரிவீல் பண்ணியிருக்காங்க ஆக்டர் பவன் அண்ட் ஆர்த்தி சுபாஷ். இந்த அழகான கப்பலுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.